ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. விஜய் காவேரி கிட்ட பண்ணுற காமெடி கலாட்டாவாக இருக்கட்டும், ரொமான்ஸ் கலாட்டா எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கதையை பெருசாக மூவ் பண்ணல அப்படிங்கிறது ஒரு பக்கத்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. டெய்லியுமே பார்த்தா விஜய் காவேரி கிட்ட போய் கலாட்டா பண்ணுறதும், காவேரி வந்து விஜய் கிட்ட கலாட்டா பண்ணி ஒரு மாதிரி ரொமான்ஸ் பண்ணுறதும் பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விஜய் மேலே வந்து பாசமாக தான் இருக்காங்க. அவங்க அம்மா மட்டும்தான் ரொம்ப கோபமாக இருக்காங்க. இது எப்படி நம்ம கதையை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. இப்போ வீட்டு ஓனர் பார்த்தோம்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து அந்த மாமி வந்து காவேரியோட அம்மா கிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலையும் நமக்கு ஹிண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அவங்க தான் பேசி இதெல்லாம் சமாதானப்படுத்துவாங்க. முதல்ல வீட்டு ஓனர் அவங்களுக்கெல்லாம் வந்து விஜயோட ஒய்ஃபு தான் காவேரி, அவங்களோட ஃபேமிலி தான் அது அப்படிங்கிறது உண்மை தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த கட்டமாக ஸ்டோரியை மூவ் பண்ணுவாங்க. அது அநேகமாக இந்த வாரத்திலே சொல்லிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டாக்க இதுக்கப்புறமும் ஸ்டோரியை இப்படியே மூவ் பண்ணாங்க அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நெகட்டிவாக வந்து ஃபீட்பேக் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா ஒரே கதையை திருப்பி திருப்பி உருட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருந்துருப்பீங்க. நமக்குமே அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன தான் மகாநதி நமக்கு பிடிச்ச சீரியலாக இருந்தாலும், விஜய் காவேரி நம்மளோட ரொம்பவுமே பிடிச்ச ஒரு ஹீரோ ஹீரோயினாக இருந்தாலுமே ஸ்டோரியை வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக வந்து போர் அடிக்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா மென்டல் குரூப்பை ஒன்றுமே காட்டவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டியை ரொம்பவுமே மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வெண்ணிலாவோட கேரக்டர் சம்மந்தமாக முக்கியமான ஹிண்ட் நடக்கும், அதாவது முக்கியமான ஒரு ட்விஸ்ட் நடக்கும் இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. ஒருவேளை அங்கே ஒரு விஷப்பாட்டில் இருக்குல்ல, அது ஏதாவது பிரச்சனை பண்ணி இந்த அதாவது அடுத்த கட்டமாக வந்து விஜய்க்கு டார்ச்சர் கொடுக்கறதுக்கு ஏதாவது யோசிக்குமோ என்னமோ தெரியல. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா nivin யமுனா வந்து இப்போ வரைக்குமே காட்டல. யமுனாவை காட்டாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது தான். அது காட்டியும் வந்து தேவையில்லாத ஆணி தான். இருந்தாலும் பார்க்கலாம், அவங்கள வந்து கதையை கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணுறதுக்காக காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். nivin வந்து மறுபடியும் விஜய் கிட்ட பேசி விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாரா? ஏன்னா இன்றைக்கான எபிசோட்லாம் பார்க்கும்போது எல்லாமே பார்த்தா சப்போர்ட் பண்ணுற மாதிரி தானே இருந்துச்சு. அதானே நம்ம ப்ரொமோலையும் பார்த்தோம். அதனால் அடுத்து பார்த்தோம்னா அந்த ஆட் ஷூட் நடக்கிறது, அதுக்கு வந்து விஜய் போகிறது, அதுக்கப்புறம் உங்கள் தங்கச்சி அனுப்பி வைக்கிங்கன்னு கங்கா கிட்ட கேட்குறது, இப்படியாவே இந்த வாரத்தை ஓட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இதுக்கிடையில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்து அடுத்த வாரத்துக்கான ஒரு எமோஷனலான ஒரு ஸ்டோரியை கொடுத்தாங்கன்னா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்படியெல்லாம் ஸ்டோரியை மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்மளும் ஒரு தெளிவாக பேசலாம். இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தோட ரொம்ப பயத்தோட பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச சீரியல், நம்ம ஏதாவது நெகட்டிவாக பேசக்கூடாது. நமக்கு ரொம்ப பிடிச்ச சீரியலாக நம்ம பிடிச்ச மாதிரி பாசிட்டிவாக நடக்கணும் கதை அப்படின்னு தான் யோசித்து பேசிக்கிட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் எனக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.